சிக் ஷாம்புவில் உள்ளது ஃபிளாக்ஸீட் புரோட்டீன் மற்றும் பிளாக் டீ. கூந்தலை ஆக்கிடும் 2x stronger மற்றும் shiny black. Chik strong and black shampoo, கூந்தலுக்கான protein therapy.
Anuj tiles, ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.
எங்கே திரும்பினாலும் கோட்டு கோட்டு கோட்டு, அவர் அரசியலுக்கு போகிறாரு, இதுதான் கடைசி படம், இதுக்கப்புறம் படம் பண்ண மாட்டார், இப்படி ஒரு பரபரப்பாக ஓடிக்கிட்டு இருந்த ஒரு படம். அவ்வளோ செலவு இவ்வளோ செலவுலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. போய் ஸ்க்ரீனில் உட்காந்து பார்க்கும்போது மற்றபடி விஜய்க்கு விக்கு தயாரித்த ஒருத்தர் வந்து எங்கேயாவது நாடு கடத்திடணும். அது வந்து இதை நான் கோரிக்கையாக வைக்கிறேன். இவ்வளவு மோசமாக ஒரு விக்கு ஒவ்வொரு படத்துலையும் ஏன் தயாரிக்கிறாங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. அது முடியல தயாரிக்கிறதா இல்லை தேங்காய் நாரில் தயாரிக்கிறாங்களான்னு நமக்கு தெரியல. இந்த ஹீரோவுக்கும் அந்த மனப்பக்குவம் வராது. அதுவும் ஒரு கட்சி ஆரம்பித்த பிறகு எங்கேயாவது ஒரு 4 இடத்துல நம்ம கொடியை காமிங்கம்பாங்க, ஏதாவது ஒரு 2 டைலாக்கை போடுங்கம்பாங்க. அது எதுவுமே இல்லாமல் ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஆனால் பிரேம்ஜி மட்டும் சொல்லுவார், கேமியோ வந்து விஜயகாந்த் உடைய ஏஐ வருது அப்படின்னு சொன்னாங்க. அதை நம்ம ரொம்ப எதிர்பார்த்தோம். விஜயகாந்த் வந்து அவருடைய, ஏன்னா புதுசாக வந்த ஒரு ஹீரோ ரொம்ப வேகமாக வளர்ந்துட்டு இருக்காரு. அவரை வந்து கிட்டத்தட்ட தன்னுடைய திரையுலக வாரிசுங்கிற அளவுக்கு அறிவிச்சிருக்காரு. அது சிவகார்த்திகேயனுடைய எதிர்காலத்துக்கே ப்ளஸ் ஆகிற மாதிரி சில விஷயங்களை அதில் சொல்லியிருக்காரு. என்னை பொறுத்தளவுக்கு விஜய் வந்து அப்படி சொன்னது ஒரு பெருந்தன்மைன்னு நான் நினைக்கிறேன். எல்லா விமர்சகர்களும் இதை வந்து ஒரு முக்கிய குற்றச்சாட்டாக வச்சாங்கன்னா நிச்சயமாக கொஞ்சம் கொஞ்சம் எடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. பல படங்கள் அப்படி தானே பண்ணுறாங்க. இந்தியன் டூலாம் வந்து விமர்சகர்கள் அவ்வளோ மோசமாக திட்டின பிறகு தானே நிறைய எடிட் பண்ணாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. பட்டு யுவன் வந்து தன்னுடைய கோபம் முழுக்க இறக்கி வச்சிருக்காரு. ஆக்சுவலாக என்ன இவ்வளோ கழுவி ஊற்றுனீங்க இல்லடா, ஒருத்தம் பாக்கி இல்லாமல் அடிக்கிற பாருங்கன்னு அடிச்சிருக்கிறாரு. நிஜமாவே ஹேட்டர்ஸுக்கு அவர் கொடுத்த சரியான பதிலடி இந்த படத்தினுடைய ரீரெக்கார்ட். காமெடி வந்து லெமன் பாபு இருக்காரு. மற்றபடி காமெடியை விஜயே பண்ணிடுறாரு.
காமெடி ஆக்டர் ஒருத்தர் தான் இருக்காங்க.
அவர் தான் எனக்கு தெரிந்து அவரை காமெடி ஆக்டராக நானே ஒத்துக்கிறது இல்லை, அது வேறு விஷயம். பட் உலகம் அவரை காமெடி ஆக்டர்னு சொல்கிறதுனால விஜின்னு ஒரு டைலாக் ரைட்டர், அவர் எந்த படத்தில் எழுதினாலும் அது காமெடியாக இருக்கும். அவர் வந்து இதில் பிரசாந்தை பற்றி விஜய் ஒரு கமெண்ட் அடிப்பார்.
சார், கோட் படம் பார்த்துறீங்களா? படம் எப்படி இருக்கு?
பார்த்தாச்சு. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 மாதமாக இருந்த ஒரு ஃபீவரு, எங்கே திரும்பினாலும் கோட்டு கோட்டு கோட்டு, அவர் அரசியலுக்கு போகிறாரு, இதுதான் கடைசி படம், இதுக்கப்புறம் படம் பண்ண மாட்டார், இப்படி ஒரு பரபரப்பாக ஓடிக்கிட்டு இருந்த ஒரு படம். அவ்வளோ செலவு இவ்வளோ செலவுலாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. போய் ஸ்க்ரீனில் உட்காந்து பார்க்கும்போது அவங்க சொன்ன செலவு எல்லாமே படத்தில் தெரிஞ்சுது. அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு டைரக்டர் வந்து செலவு பண்ணுறது ஸ்க்ரீனுக்கு பின்னால் இருக்கக்கூடாது, ஸ்க்ரீனில் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை ரொம்ப தெளிவாக பண்ணியிருந்தார். டெக்னிக்கலாக ரொம்ப சவுண்டான படம். அப்புறம் அந்த ஸ்க்ரீன் ப்ளே வந்து ஒரு விறுவிறுப்பான ஸ்க்ரீன் ப்ளேவாக இருந்துச்சு. அதாவது கதை வந்து இதுக்கு முன்னாடி தமிழ் சினிமா பார்த்த கதை தான்.
மகன் தொலைஞ்சு போவார், அப்புறம் பின்னால் வருவார், ஒரு யார் என்னன்னு தெரியாது, ஒருத்தர் வில்லன் ஒருத்தர் ஹீரோ, அப்படி போகிற வழக்கமான ஒரு கதை தான். ஆனால் தன்னுடைய தனிப்பட்ட திறமையால் இது ரொம்ப சுவாரஸ்யமாக நகர்த்திட்டு போயிருக்கிறார் வெங்கட் பிரபு.
ஓகே சார், ஆக்சுவலாக படத்தில் நிறைய விஷயங்கள் ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படின்றது நம்ம பப்ளிக்ட்ட வந்து ரிவ்யூ எடுக்கும்போதே தெரிஞ்சிச்சு. என்னென்ன விஷயங்கள் ஒர்க் அவுட் ஆகலை, செட் ஆகலை இந்த படத்தில் அப்படின்னா என்னென்ன விஷயங்கள் சொல்லுங்க?
செட் ஆகலைங்கிறது இந்த 3 மணி நேர விஷயந்தான். ஆக்சுவலாக எப்போவுமே வந்து ஒரு படம் 2.5 மணி நேரம் இருந்தால் நல்லாயிருக்கும். அதை தாண்டி போகிற ஒவ்வொரு நிமிஷமும் கண்டம் தான் அந்த படத்துக்கு. ஸோ இந்த படத்தை பொறுத்தளவுக்கு பல பேர் கொஞ்சம் நெகட்டிவாக வைக்கிற விமர்சனம் என்னென்னா, கொஞ்சம் லெங்க்த்தாக இருக்குது படம், அது ஒரு அரை மணி நேரம் குறைக்கலாங்கிறத பெரும்பாலானோர் சொல்கிறாங்க. அதுதான் இதில் வந்து உறுத்திட்டு இருக்கிற விஷயம். மற்றபடி இந்த படத்தில் நடித்த எல்லாருமே ரொம்ப அளவாக கரெக்டாக அவங்கவுங்க பங்கை சரியாக பண்ணியிருக்காங்க. முக்கியமாக இப்போ இந்த பிரசாந்த் எல்லாம் இது உள்ளே வந்திருக்கிறாரு, மோகன் வந்திருக்கிறாரு, பிரபுதேவா இருக்கார். இவங்க எல்லாமே ஒரு காலத்தில் ஹீரோவாக கலக்கிட்டு இருந்த ஆட்கள். இப்போ விஜய்க்கு கீழே இவங்க எப்படி வந்து நடிப்பாங்க? என்னதான் விஜய் பெரிய ஸ்டார் ஆகிட்டாலும் ஒரு காலத்தில் இவருடைய கோஸ்டார் தானே அவங்கெல்லாம். அப்போ எப்படி இவங்க சகிச்சுட்டு நடிப்பாங்கங்கிற ஒரு கேள்வி இருந்துச்சு. ஆனால் படத்தில் வந்து அவங்க எல்லாருக்குமே ஒரு முக்கியமான ஒரு ஏரியா கொடுத்துருக்கிறார் வெங்கட் பிரபு. ஸோ அந்த வகையில் வந்து ரொம்ப நிறைவாக இருந்துச்சு. ரொம்ப ஒரு குறைகள்னு சொல்லணும்னா அந்த லெங்க்த்தை ரொம்ப குறையாக சொல்லலாம். மற்றபடி விஜய்க்கு விக்கு தயாரித்த ஒருத்தர் வந்து எங்கேயாவது நாடு கடத்திடணும். அது வந்து இதை ஒரு நான் கோரிக்கையாக வைக்கிறேன்.
எதனால் அப்படி சொல்கிறீங்க?
இல்லை இல்லை, அவ்வளவு மோசமாக ஒரு விக்கு ஒவ்வொரு படத்துலையும் ஏன் தயாரிக்கிறாங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. அது முடியல தயாரிக்கிறதா இல்லை தேங்காய் நாரில் தயாரிக்கிறாங்களான்னு நமக்கு தெரில. மற்றபடி அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன உறுத்தல்கள் இருக்கிற தவிர விஜயினுடைய அபாரமான நடிப்பு அது வந்து அதுவும் இந்த மகன் விஜயா ஒருத்தர் வராரு, ஐயோ எப்படி இப்படி நடிக்க முடியுது அவரால், இவ்வளவு கேஷுவலாக, ஒரு பக்கம் காமெடி ஒரு பக்கம் வில்லத்தனம், அது எப்படி அவரால் பண்ண முடியுதுங்கிற ஒரு பெரிய ஆச்சரியத்தை.
ட்ரைலர் பார்க்கும்போது அந்த மகன் விஜய் வந்து ஒருவேளை இந்த செட் ஆகலையோ அப்படின்ற மாதிரி நிறைய கமெண்ட் போட்டுட்டு இருந்தாங்க. அது தேட்டரில் ஆன் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது ஓரளவுக்கு ஓகேவா இருக்கா சார்?
இல்லை, நல்ல வேளையாக மக்கள் கருத்துக்களை இப்போ டைரக்டரும் இந்த தயாரிப்பு நிறுவனமும் எடுத்துக்கிட்டாங்க. இப்போ நடுவில் வந்து ஒரு தேர்ட் சிங்கிளோ செகண்ட் சிங்கிளோ வந்துச்சு.
ஆமாம், விஎஃப்எக்ஸ் சரியில்லை.
அதில் தான் வந்து இந்த கிராஃபிக்ஸ் விஜய் வந்து எங்களுக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னு ஒட்டு மொத்தமாக அடிச்சிட்டாங்க. அதில் வந்து உடனடியாக சுதாரிச்சுக்கிட்ட வெங்கட் பிரபு என்ன பண்ணார், திரும்பவும் விஎஃப்எக்ஸ் ஒர்க்கை வந்து கொஞ்சம் ரீஅரேஞ்ச் பண்ணி கரெக்டாக அதை வந்து அந்த முகத்தை வந்து சரியாக கொண்டு வந்தாங்க. ஸோ அதனால் நமக்கு அது பிடிச்சி போச்சு.
ஓகே சார், இப்போ பொதுவாகவே நார்மலாக விஜய் படம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக அதில் அரசியல் சம்மந்தமான விஷயங்கள் ஏதாவது ஒன்று ரெண்டாவது இருக்கும். இந்த படத்தில் அரசியல் வசனங்கள் ஏதாவது இருக்கா?
எனக்கு தெரிஞ்சு பெருசாக அரசியல் வசனங்கள் எதுவுமே இல்லை.
இல்லை. அரசியல் காட்சிகள் அப்போ ஏதாவது காமிச்சிருக்காங்களா?
இல்லை, ஒரு காரில் வந்து ஒரு ட்ராவல் ஆகும்போது இந்த கார் நம்பர் வந்து CM 2026ன்னு இருக்குது. அதை கூட நான் கவனிக்கலை. பிரேம்ஜி சொன்னதை பிரேம்ஜியோட இன்டர்வியூ வச்சு அப்படி ஒன்று இருக்கான்னு நாங்கள் தயாரிப்பாளர்கிட்ட கேட்கும்போது தயாரிப்பாளருக்கே தெரில, அப்படியான்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து பொய்யா கேட்கல, நிஜமாவே அவங்க அப்படியாங்க அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. அது படத்தில் வந்து நம்ம என்னுடைய நண்பர் அதை நோட் பண்ணி கரெக்டாக அந்த காட்சி வந்திருக்குங்க அப்படின்னு சொன்னார். அது ஒன்று தான் அரசியல், அதை தாண்டி பெரிய அரசியல் இருக்கிறதா எனக்கு தெரில.
ஓகே, ஏன்னா இதுக்கப்புறம் விஜய் வந்து நடிக்க போகிறதில்லன்ற மாதிரி ஒரு டாக் இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி வந்த படங்கள்ல அரசியல் நிறையா பேசியிருக்க விஜய், இந்த படம் வந்து கடைசி படம் இல்லைன்னா இதுக்கப்புறம் ஒரு படமே நம்ம தான் நடிப்பார், அதுக்கு மேலே நடிக்க மாட்டார் அப்படிங்கும்போது கண்டிப்பாக எம்ஜிஆர் வந்து எப்படி மக்களுக்கு வந்து தன்னோட படங்கள் மூலியமா அரசியல் என்ன பண்ண போறேன்னு சொன்னாரோ அந்த மாதிரி இந்த படத்தில் நிறைய இருக்குன்னு முன்னா நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணோம். அது இந்த படத்தில் இருக்குதா?
இல்லை, ஆக்சுவலாக வந்து ஒரு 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 நியாயமான தலைவனாக இருந்தால் தயாரிப்பாளருடைய நலனெல்லாம் மனசில் வைக்காமல் என்னுடைய கொள்கை என்னுடைய கோட்பாடு அதுதான் ரொம்ப முக்கியம், அதுதான் என் படத்தில் இருக்கணும்னு வற்புறுத்தி வச்சுருப்பார். பட் இவர் வந்து தயாரிப்பாளருடைய கஷ்டத்தையும் மனசில் வச்சுக்கிட்டு நம்மளால் அவருக்கு ஒரு சிக்கல் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல தெளிவாக இருந்திருக்கிறார். அதை நம்ம நிஜமாகவே மனசார பாராட்டணும். ஏன்னா எந்த ஹீரோவுக்கும் அந்த மனப்பக்குவம் வராது. அதுவும் ஒரு கட்சி ஆரம்பித்த பிறகு எங்கேயாவது ஒரு 4 இடத்துல நம்ம கொடியை காமிங்கம்பாங்க, ஏதாவது ஒரு 2 டயலாக்கை போடுங்கம்பாங்க. அது எதுவுமே இல்லாமல் ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஆனால் பிரேம்ஜி மட்டும் சொல்லுவார், எங்கள் மாமா கொடியெல்லாம் புதுசாக கட்சியெல்லாம் ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லுவார் ஒரு டிராஃபிக் கான்ஸ்டபிள் இன்ஸ்பெக்டர்கிட்ட. ஸோ அது மட்டும் வந்து அந்த இடத்துல ரொம்ப கலகலப்பாக ஒரு காமெடிக்காக வச்சுருக்காங்க. மற்றபடி வந்து அரசியல்னு ஒன்றும் இல்லை அதில்.
பேச படத்தில் அரசியல் பேசல.
இல்லை இல்லை,
ஓகே சார், ஆக்சுவலாக படத்தில் வந்து நிறைய பேர் நடிச்சிருக்காங்க அப்படின்னாலே கதை வந்து எங்கேயோ லாக் ஆகும், கதை வந்து செட் ஆகாது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இப்போ நம்ம எடுத்துக்காட்டுக்கு எடுத்துட்டோம்னா நம்ம ரஜினி அண்ணாத்த படம் கூட எடுக்கலாம், நிறைய கேஸ்ட் அண்ட் க்ரூ இருந்துச்சு. ஸோ அது ஒரு டிராபேக்ன்ற மாதிரி மக்கள் அவங்களோட விமர்சனங்களை தெரிவிச்சாங்க. இதுலேயுமே நிறைய கேஸ்ட் அண்ட் க்ரூ இருக்காங்க. எப்படி சார் செட் ஆயிருக்கா படத்தில்?
அதுதாங்க இதில் ஒரு பெரிய ஆச்சரியம். என்னென்னா, இப்போ விஜயை தனியாக காமிச்சிட்டு மற்றவங்களை தனித்தனியாக காமிச்சாதான் அந்த டைம் இழுக்கும் உங்களுக்கு. விஜயை விட்டுட்டு இன்னொருத்தரை நீங்கள் காமிச்சிட்டு இருக்க முடியாது. அப்போது இந்த 4 பேரையும் நண்பர்களாக்கிட்டாங்க. இவங்க 4 பேரும் வந்து ஆன்டி பாம் ஸ்குவாடு அப்படின்னு காமிச்சிட்டாங்க. அப்போ இவங்க 4 பேருமே சேர்ந்து அந்த ஆப்ரேஷனை செய்கிறாங்க. அப்போ அந்த ஃப்ரேமில் இவங்க எல்லாருமே வந்துடுறாங்க. அப்போ ஒருத்தருக்கு தனியாக இடம் கொடுக்காம போகிறதுங்கிறது இல்லை. ஸோ அதில் வந்து தப்பிச்சிட்டாரு.
ஓகே சார், படத்தில் யார் யார் கேமியோ ரோல் பண்ணியிருக்கா, அவங்களுக்கு அவங்களோட போர்ஷன்லாம் எப்படி இருக்குது படத்தில்?
கேமியோ வந்து விஜயகாந்த் உடைய ஏஐ வருது அப்படின்னு சொன்னாங்க. அதை நம்ம ரொம்ப எதிர்பார்த்தோம். விஜயகாந்த் வந்து அவருடைய இண்டிவிஜுவல் பர்ஃபார்மன்ஸு ஒரு 7 நிமிஷம் அவர் வந்தால் கூட அது பெரிய விஷயமா இருக்குங்கிற அளவுக்கெல்லாம் நம்ம எதிர்பார்த்தோம். பட் இதில் வந்து வேற ஒரு மாதிரி காட்டுறாங்க. பட் அது விஜயகாந்த் தானான்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்குள்ளே அவர் போயிடுறாரு, அடுத்து விஜய் வந்துடுறாரு அதில். ஸோ அதை மட்டும் இன்னும் பர்ஃபெக்டாக பண்ணியிருந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். அது ஒன்று. அப்புறம் கேமியோவில் சிவகார்த்திகேயன் வராரு.
அது வந்து ஒரு அவருக்கு ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயமா இருக்குது. சும்மா ஒரு சிவகார்த்திகேயன்னு போனால் கூட விஜய் சில டயலாக்குகள்லாம் போட்டிருக்காரு. அது சிவகார்த்திகேயனுடைய எதிர்காலத்துக்கே ப்ளஸ் ஆகிற மாதிரி சில விஷயங்களை அதில் சொல்லியிருக்காரு. என்னை பொறுத்தளவுக்கு விஜய் வந்து அப்படி சொன்னது ஒரு பெருந்தன்மைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா புதுசாக வந்த ஒரு ஹீரோ ரொம்ப வேகமாக வளர்ந்துட்டு இருக்காரு. அவரை வந்து கிட்டத்தட்ட தன்னுடைய திரையுலக வாரிசுங்கிற அளவுக்கு அறிவிச்சிருக்கிறார். ஸோ அது வந்து பல நடிகர்களுக்கு நிச்சயமாக ஒரு எரிச்சலை ஏற்படுத்தும். அதை வந்து ஒரு தவிர்த்திருக்கலாங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்புறம் வேறு கேமியோன்னா தோனி படத்தில் வராருன்னு சொன்னாங்க. பட் இந்த படத்துக்காக அவர் வரல. ஏற்கனவே கிரிக்கெட்டில் அவர் விளையாண்டதை அந்த ஸ்டாக் ஷாட்டாக வாங்கி போட்டிருக்காங்க, அவ்வளோதான். மற்றபடி இதில் ஒன்றும்.
த்ரிஷா இருக்காங்கன்னு கேள்வி.
த்ரிஷா இருக்காங்க, ஒரு சாங்குக்கு வராங்க. அந்த ஒரு சாங்கில் கூட பாதி சாங்கில் அவங்க இல்லை, ஒரு பாதி சாங் மட்டும் வராங்க.
ஓகே, அது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு? ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸ் எந்த அளவுக்கு இருந்துச்சு? ஏன்னா லியோ படத்தில் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சிருந்தாங்க. ஸோ ஆடியோ லான்ச்சில் கூட என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஒரு சாங் இருந்தால் நல்லாயிருக்கும், இன்னொரு சாங் வந்து நாங்கள் எதிர்பார்க்குறோம் இந்த காம்போல அப்படின்ற மாதிரி. ஸோ அது இந்த படத்தில் ஃபுல்ஃபில் ஆயிருக்கா? ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்துச்சு?
இல்லை, அந்த சாங்க்கு வந்து இப்போ ஆக்சுவலாக நாங்கள் வந்து பத்திரிகையாளர் ஷோ பார்த்ததுனால பெருசாக அந்த ஆர்ப்பரிப்புலாம் அங்கே இருக்காது. எல்லாம் அப்படியே உட்காந்து அமைதியாக பார்ப்பாங்க. பட் அந்த பாடல் தியேட்டரில் எப்படி இருந்ததுன்னு நான் பல நண்பர்கள்ட்ட விசாரித்தேன். அப்போ அதுக்கு பயங்கரமான ரெஸ்பான்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க.
ஓகே சார், இப்போ நீங்கள் சொன்னீங்களே திரையுலக வாரிசுன்னு அடுத்த சிவகார்த்திகேயனா இதில் கொண்டு வந்திருக்க மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இது வந்து மற்ற நடிகர்களுக்கும் ஒரு இதாக தான் இருக்கும்ட்டு. ஸோ இதில் என்னோட கொஸ்டின் என்ன அப்படின்னா, பொதுவாகவே ஒரு பெரிய ஹீரோ படத்தில் இன்னொரு ஹீரோ நடிக்கிறாரு அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக யாராக இருந்தாலும் ஒரு சின்ன தயக்கம் காட்டுவாங்க சார். அப்படிங்கும்போது சிவகார்த்திகேயன் இந்த படத்தில் கமிட் ஆகி நடித்தது வந்து ஒர்த்தா?
நிச்சயமாக ஒர்த்து தான். நீங்கள் திடீர்னு அந்த காட்சியில் அவரை நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா, திடீர்னு அந்த காட்சியில் அவரை பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காகவே உங்களை அறியாமல் கை தட்டுவீங்க. இப்போ நான் சொல்கிறது, நான் வெளியில் தேட்டரில் இருக்கிற ரசிகர்கள் பார்க்கும் பொழுது அவங்கள அறியாமல் கை தட்டிடுவாங்க. ஸோ அந்த இடத்துல சிவகார்த்திகேயன் வர வேண்டிய அவசியமே இல்லைல்ல. ஒரு பெரிய ஹீரோ வராருங்கிறது நிஜமாக பெரிய விஷயம் தானே. அவர் வந்தது நிஜமாக நம்ம பாராட்டணும். ஏன்னா இப்போ ஹிந்திலெல்லாம் போனீங்கன்னா பல ஸ்டார்கள் ஒரு படத்துக்குள்ளே வருவாங்க. இங்கே தான் அந்த ஈகோ இதெல்லாம் உண்டு. அப்படி இருக்கும் பொழுது எதையுமே பார்க்காம அவர் உள்ளே வராருங்கிறது நிஜமாக நல்ல விஷயந்தான்.
ஃபர்ஸ்ட் டே வசூல் எவ்வளோ சார்?
இல்லை, அதை நம்ம சொல்ல முடியாது. தியேட்டர் வட்டாரங்கள் தான் சொல்லணும். ஆல்மோஸ்ட்டு எல்லா தியேட்டருமே ஃபுல்லு தானே. அவங்க கிட்டத்தட்ட ஒரு 5000 சொச்சம் தியேட்டர் அவங்க ஸ்க்ரீன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் எல்லாமே ஃபுல்லாக இருக்கும் இன்றைக்கி.
ஓகே, இந்த ஃபர்ஸ்ட் டே வசூல் வந்து கண்டிப்பாக ஜெயிலர் படத்தை பீட் பண்ணுமா? ஜெயிலர் பட வசூலை வந்து பீட் பண்ணுமா?
இல்லைங்க, எப்போவுமே வந்து இந்த ஃபஸ்ட் டே இன்னும் இந்த படத்துக்கு கொஞ்சம் அதிகாலை காட்சியெல்லாம் இருந்ததுன்னா ஒரு பெரிய டிக்கெட் விலை விற்றுருப்பாங்க. இப்போ இந்த படத்துக்கே அந்த 9 மணி காட்சிக்கு ஒரு விலையும் 10 மணி காட்சிக்கு ஒரு விலையுங்கிற மாதிரி டிஸ்ட்ரிபியூட்டர் சொன்னோன்னே, இல்லைங்க நாங்கள் 10 மணிக்கே படத்தை போட்டுக்கிறோன்ட்டாங்க. அப்போது ஒரு ஹியூஜ் அமௌண்ட் வந்து இல்லை, வரல. இப்போ 2000 டிக்கெட்டு விற்று ஒரு கலெக்ஷன் வந்ததுன்னா அதுவும் இதுக்குள்ளே வரதானே செய்யும். இப்போ அதெல்லாம் இல்லை. ஸோ அப்படி யோசித்து பார்க்கும்போது ஜெயிலர் கலெக்ஷனை இது முறியடிக்குமான்னு எனக்கு தெரியல. பட் ஜெயிலரோட அதிக ஸ்க்ரீன் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன் நான். ஸோ அதனால் நமக்கு அந்த ட்ரேடிங் பெருசாக நம்ம விசாரிக்கலை. ஒருவேளை நாளைக்கு நாளைக்கு விசாரிக்கும் பொழுது அது உண்மை என்னன்னு தெரியும். பட் தெரியாமல் நம்ம சொல்லக்கூடாது.
நீங்கள் படம் பார்த்தனால கேட்குறேன், இந்த படம் வந்து எவ்வளோ வசூல் சாதனை ஆகும்?
இல்லை அப்படி. ஆனால் இந்த படம் ஹிட்டுங்க, ஷூர் ஹிட்டு, அதில் ஒன்றும் மாற்றே கிடையாது. இந்த படம் வந்து ஹிட்டு. இப்போ சமீபத்தில் நம்ம 3 மணி நேர படம் இப்போ விக்ரம் பார்த்துருக்கோம். அந்த படத்தை எப்படி வந்து மக்கள் ரசித்தாங்களோ அந்த அளவுக்கு இந்த படத்தையும் ரசிப்பாங்க. 3 மணி நேர பட வரிசையில் நான் சொல்கிறேன். அப்படி பார்க்கும்போது இந்த படம் வந்து ஒரு ரசிக்கும்படியான படமாக தான் இருக்குது. நிச்சயமாக ரிப்பீட் ஆடியன்ஸு, ஃபேமிலி ஆடியன்ஸ்லாம் உள்ளே வந்தாங்கன்னா ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக மாறும்.
படம் வந்து 3 மணி நேரம் அப்படின்றது ஒரு டிராபேக் மாதிரி மக்கள் சொல்கிறதா நீங்கள் சொன்னீங்க. ஒருவேளை இனி வரும் காட்சிகளில் படத்தை ஷார்ட் பண்ண சான்ஸ் இருக்கு?
எல்லா விமர்சகர்களும் இதை வந்து ஒரு முக்கிய குற்றச்சாட்டாக வச்சாங்கன்னா நிச்சயமாக கொஞ்சம் கொஞ்சம் எடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ பல படங்கள் அப்படி தானே பண்ணுறாங்க. இப்போ இந்தியன் டூலாம் வந்து விமர்சகர்கள் அவ்வளோ மோசமாக திட்டின பிறகு தானே நிறையா எடிட் பண்ணாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. பட்டு அப்படி பார்த்தா கூட நீங்கள் எங்கே கை வைக்க முடியுங்கிற மாதிரி ஒரு குழப்பமும் இருக்குது. ஆல்மோஸ்ட்டு டைட்டான ஒரு பேக்கேஜாக தான் அது இருக்குது. நடுவில் எங்கேயும் நீங்கள் கையை வச்சு வெட்டவே முடியாத ஒரு இடமா தான் இருக்குது அது. பட் அது தெரியல என்ன பண்ண போகிறாங்க.
மக்கள் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, படம் வந்து பார்ட் 2 வரத்துக்கான லீடு வந்து இதில் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னோட கொஸ்டின் என்ன அப்படின்னா, இந்த படத்தில் வந்து சிவகார்த்திகேயன் நடிச்சிருக்காரு, அதில் ஏதோ ஒரு வசனம் வந்து இருக்கிறதா சொல்கிறாங்க. அது என்ன வசனம்னு பார்த்தோம் அப்படின்னா, நீங்கள் போய் வெளியே பார்த்துக்கங்க, நான் உள்ளே பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு வசனம் இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒருவேளை பார்ட் 2லையும் சேம் இதே வெங்கட் பிரபு அண்ட் சிவகார்த்திகேயனோட கூட்டணி தான் இருக்க போகுது. ஒருவேளை பார்ட் 2 வந்து இனிமேல் எடுக்க போகிற படமாக இருக்குமோ?
இல்லை பார்ட் 2ல் சிவகார்த்திகேயன் நுழைச்சிங்கன்னா அது காப்பியில் முந்திரி பருப்பு போட்ட கதையாயிரும். எதை எதோட காம்பினேஷன் பண்ணணுமோ அதை தான் பண்ணணும்.
இல்லை, இந்த படத்தில் அவர் நடிச்சிருக்காருல, ஒருவேளை அப்படி லீடு.
இல்லைங்க, மாவீரன் படத்தில் விஜய் நடிக்க முடியுமா? மாவீரன் பார்ட் 2ல் முடியாது. இல்லை, அந்த மாதிரி தான் இதில். இது விஜய்க்கான படம். இந்த டெப்த் இருக்குல்ல, இதை தாங்குகிற சக்தி வந்து இதை ரஜினி மாதிரி ஒரு பெரிய ஹீரோ தாங்கலாம், அஜித் மாதிரி ஒரு ஹீரோ தாங்கலாம், சிவகார்த்திகேயன் தாங்குவாரான்னு ஒன்று இருக்குல்ல, இவ்வளோ டெப்த்தான ஒரு கதைக்கு. ஸோ அதனால் அது விஜய் இது பண்ணுனா விஜய் தான் பண்ண முடியும். விஜய் இல்லைன்னா அது பண்ண மாட்டாங்க, அவ்வளோதான்.
ஓகே, ஆனால் பார்ட் 2க்கான லீடு கொடுத்துருக்காங்க.
லீடு கொடுத்துருக்காங்க, என்ன நம்பிக்கையில் கொடுத்தாருன்னு நமக்கு தெரியல. அரசியலுக்கு போயிட்டு திரும்பி வந்துடுவாருன்னு நினச்சாரா என்னன்னு தெரியல, சும்மா கொடுத்து வச்சுருக்காங்க.
மியூசிக் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு படத்தில்?
ஆமாம், அதான் யுவன் வந்து தன்னுடைய கோபம் முழுக்க இறக்கி வச்சுருக்காரு. ஆக்சுவலாக என்ன இவ்வளோ கழுவி ஊற்றுனீங்க இல்லைடா, ஒருத்தன் பாக்கி இல்லாமல் அடிக்கிற பாருங்கன்னு அடிச்சிருக்கிறாரு. நிஜமாவே ஹேட்டர்ஸுக்கு அவர் கொடுத்த சரியான பதிலடி இந்த படத்தினுடைய ரீரெக்கார்டிங் பின்னி இருக்கிறார். அது மட்டும் இல்லை, இந்த பாடல்கள்லேயே இப்போ ஏற்கனவே வெளிவந்த பாடல் வந்து நமக்கு ஈர்க்கலை. பல பேர் அதை ஒரு மிகப்பெரிய விமர்சனமாக வச்சாங்க, யுவன் ஏமாத்திட்டாருன்னு சொன்னாங்க. படத்தில் வந்து அதுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ணியிருக்காரு. படத்தில் அது வேறு மாதிரி இருக்குது இந்த பாட்டு. ஸோ எல்லா பாட்டையுமே மீண்டும் அதை ரீஅரேஞ்ச் பண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விஷயங்கள்லாம் உள்ளே போட்டு வேறு மாதிரி கொடுத்துருக்கிறார்.
பிஜிஎம்லாம் வேற லெவலில் இருந்துச்சுன்ற மாதிரி எல்லாருமே சொன்னாங்க. ஸோ பிஜிஎம் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு படத்தில்?
அதாங்க, இந்த படம் வந்து இவ்வளோ நேரங்கிறத முதல்ல மறக்கடிக்கிறது இந்த பிஜிஎம் தான். இல்லைன்னா நம்ம சோர்ந்து போயிருப்போம். சில இடங்களில் நம்மளை ஏரியாமல் என்னடா அப்படின்னு யோசிச்சிருப்போம். அந்த மாதிரி யோசனையே இல்லாதவங்களுக்கு நம்ம இழுத்துட்டு ஓடுது இந்த பிஜிஎம்.
ஓகே சார், இப்போ அடுத்து என்ன கேட்க போகிறேன் அப்படின்னா, காமெடி இந்த படத்தில் இருக்கா? காமெடி எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு?
காமெடி வந்து லெமன் பாபு இருக்கார், ஆனால் அவருக்கு வந்து அந்த அளவுக்கு இதில் ஒன்றும் இல்லை, அது கொஞ்சம்தான் வராரு அவர். மற்றபடி காமெடியை விஜயே பண்ணிடுறாரு.
காமெடி ஆக்டர் ஒருத்தர் தான் இருக்காங்களா அந்த படத்தில்?
அவர் தான் எனக்கு தெரிந்து அவரை காமெடி ஆக்டராக நானே ஒத்துக்கிறது இல்லை, அது வேறு விஷயம். பட் உலகம் அவரை காமெடி ஆக்டர்னு சொல்கிறதுனால நான் சொல்கிறேன், அவர் கொஞ்சம் வராரு. மற்றபடி காமெடியை விஜயே பண்ணிடுறாரு, விஜய் பண்ணிடுறாரு. அது இல்லாமல் டைலாக் ரைட்டரு நிறையா அதில் வேலை பார்த்துருக்காரு. இப்போ ஆக்சுவலாக விஜின்னு ஒரு டைலாக் ரைட்டர், அவர் எந்த படத்தில் எழுதினாலும் அது காமெடியாக இருக்கும். அவர் வந்து இதில் பிரசாந்தை பற்றி விஜய் ஒரு கமெண்ட் அடிப்பார், அவன் சின்ன வயசுலேருந்தே ஓவர் ஆக்டிங் பண்ணுவானேடா அப்படிம்பாரு. தியேட்டரே பயங்கரமாக, ஆக்சுவலாக ப்ரெஸ்ஸோவில் பெரும்பாலும் சிரிக்க மாட்டாங்க, கை தட்ட மாட்டாங்க, அங்கேயே பயங்கரமாக கைத்தட்டி அப்படி ரசித்தாங்க. ஸோ அந்த மாதிரி போகிற போக்கில் விஜய் பண்ணுற காமெடி தான் எக்ஸ்ட்ரானரியாக இருக்குது.
ஓகே சார், அப்போ இதுக்கு முன்னாடி விஜயோட கடைசி படமா இல்லை இந்த படம் கடைசி படமா இல்லை அதுக்கு அடுத்த படம் கடைசி படமான்றது ஒரு டாக்காக இருந்தாலுமே, இதுக்கு முன்னாடி விஜயை பார்த்துட்டு இருந்ததுக்கும் இந்த படத்தில் விஜய் பார்க்கறது என்ன டிஃப்ரென்ஸ் தெரியுது உங்களுக்கு?
எனக்கு டிஃப்ரென்ஸ்ன்னு ஒன்று, ஏன்னா இந்த மாதிரி படம்லாம் அவர் பண்ணியிருக்காரு ஏற்கனவே, அதனால் வந்து எனக்கு ஒன்றும் அவ்வளோ பெரிய டிஃப்ரென்ஸ் எல்லாம் ஒன்றும் தெரியல. பட் இந்த ஏஐன்னு ஒரு டெக்னாலஜி இவங்க கொண்டு வந்ததுனால மூணாவதாக ஒரு விஜய் வர்றாரு படத்தில், பர்ஃபெக்டாக இருக்குது. நீங்கள் எப்படி அதை வந்து இவ்வளோ பர்ஃபெக்டாக ஒருத்தரை உருவாக்குனாங்க. விஜயே வந்து திரும்ப திரும்ப அதை போட்டு ஒரு ஸ்கூல் டேஸுக்கு போயிடுவாருன்னு நினைக்கிறேன் நான். அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குது அது. ஆமாம், அது மட்டும் புதுசாக இருந்துச்சு.
ஓகே, ட்ரிபிள் ஆக்ஷன்னா இப்போ விஜய் காமிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறீங்க. படம் வந்து இந்த ஒரு விஷயத்துக்காக மக்கள் பார்க்கலாம் அப்படின்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
இந்த ஒரு விஷயம்னா இந்த டெக்னாலஜி தான். அதாவது இந்த படத்தில் இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு டெக்னாலஜி இருக்குது. நீங்கள் பல பேர் வந்து டூயல் ரோல்லாம் பண்ணியிருப்பாங்க, அது நமக்கு தெரியும். இவர் ஒரு விஜய், இவரும் அதே விஜய் தான், ஏதோ பண்ணியிருக்காங்க. பட் இந்த படத்தில் இவர் வேற இவர் வேறங்கிற மாதிரியே சிந்திக்க வைக்கிறாங்க. அதுதான் இந்த படத்தினுடைய வெற்றியே.
ஓகே சார், வெங்கட் பிரபு சாரோட படத்தில் வந்து அவரோட எஃபோர்ட் வந்து இதில் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு?
வெங்கட் பிரபு எப்போவுமே ஒரு ஜாலியான ஆள். அதை அப்படியே படத்துலையும் காமிச்சிருவார். அவர் நிஜ வாழ்க்கையில் எவ்வளோ ஜாலியாக இருக்காரோ அது அப்படியே படத்துலையும் இருக்கும். அவருடைய எல்லா படங்கள்லையுமே அப்படி தான் இருப்பார் அவர். இந்த படத்துலையும் அதே மாதிரி தான். மது நாட்டுக்கு வீட்டுக்கு கேடுன்னா கூட நமக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்கிற மாதிரி ஒரு படத்தை அவர் எடுத்திருக்கிறாரு. அங்கங்கே வந்து அந்த சரக்கு அடிச்சுட்டு பண்ணுற அலப்பறைகள்லாம் நிறையா இருக்குது. ஸோ அது வந்து வெங்கட் பிரபுடைய பிராண்டு.
ஓகே சார்,
ஆனால் ஓவராலாக பார்க்கும்போது ஒரு படத்தில் என்னெல்லாம் இருக்கணுமோ அவ்வளவும் இருக்குது. அதுதான் வெங்கட் பிரபுடைய ஸ்டைலாக பார்க்குறேன்.
இது வரைக்கும் இந்த படத்தில் நடிச்சிருக்க ஹீரோயின் பற்றி யாருமே பேசலை சார். ஸோ ஹீரோயினோட பார்ட் எந்த அளவுக்கு இம்பார்ட்டண்டாக இருக்குது? ஹீரோயின் யார் பண்ணியிருக்காங்க?
இல்லை, அது நீங்கள் கோவை சரளா பண்ணியிருந்தால் கூட நம்ம ஒத்துட்டு போயிருப்போம். அந்த மாதிரி தான் இருக்குது. அதில் ஒன்றும் பெருசாக அவங்களுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் எதுவுமே இல்லை. ஒரு ஸ்டன்னிங்கான ஒரு நடிகையெல்லாம் எனக்கு தெரியல. அவங்க எதுக்கு அவ்வளோ மெனக்கிட்டு இங்கே கொண்டு வந்தாங்கன்னு நமக்கு புரியல. பட் இங்கேயே நல்லா நிறைய ஹீரோயின்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கே அந்த வாய்ப்பை கொடுத்துருக்கலாம். பட் பெரிய இம்பார்ட்டன்ஸ் எல்லாம் இல்லை.
சிக் ஷாம்புவில் உள்ளது ஃபிளாக்ஸீட் புரோட்டீன் மற்றும் பிளாக் டீ. கூந்தலை ஆக்கிடும் 2x stronger மற்றும் shiny black. Chik strong and black shampoo கூந்தலுக்கான protein therapy.
Anuj tiles, ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.